இப்போ வீட்டில் தீய சக்திகள் இருக்குது அப்படின்னா என்னென்ன மாதிரி எனக்கு தெரியும், என்னென்ன மாதிரி விஷயங்களை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படின்றது தான் கேள்வியை கேட்குறாங்க. வந்து பாருங்க, வீட்டில் தீய சக்தி இருக்குது அப்படின்றதுக்கான மொத அறிகுறின்னு சொல்லலாம். ரெண்டாவது, நம்ம வந்து பாருங்க ஃபேமிலியை ரொம்ப கட்டுக்கோப்பாக வச்சுருந்துருப்போம், குழந்தைங்கள ரொம்ப ஒழுக்கமாக வளர்த்துருப்போம், குழந்தைங்கள நல்லா கவனிச்சிருந்துருப்போம், நம்ம வாழறதே நம்ம குழந்தைக்காக அப்படின்ற மாதிரி நிறைய பிள்ளைங்களை எவ்வளோ பத்திரமா பார்த்து நிறைய விஷயங்கள் சாதாரணமாக செய்வாங்க. இதை வச்சு கண்டுபிடிக்கலாம். நம்மளுக்கு அது பெரிய விஷயமா இருக்கும், அவங்களுக்கு அது ரொம்ப சாதாரணமாக இருக்கும், காஃபி குடிக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப சாதாரணமாக ஒரு அசாத்தியமான விஷயங்களை ரொம்ப தைரியமாக செய்வாங்க அப்படின்னு சொல்லலாம். இதை வச்சு எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் தீய சக்தி நடமாட்டம் ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்றத தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். புரியுதுங்களா? வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, எனக்கு கொடுத்துருக்க தலைப்பு என்ன அப்படின்னா, வீட்டில் தீய சக்தி இருப்பதற்கான அறிகுறிகள் என்ன. இப்போ வீட்டில் தீய சக்திகள் இருக்குது அப்படின்னா என்னென்ன மாதிரி எனக்கு தெரியும், என்னென்ன மாதிரி விஷயங்களை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படின்றது தான் கேள்வியை கேட்டிருக்காங்க. பொதுவாகவே வந்து பாருங்கம்மா, வீட்டில் தீய சக்திகள் நடமாட்டம் இருக்குது அப்படின்னா மொதல் விஷயம் அந்த வீட்டில் தூக்கம் அப்படின்றது பெருமளவு தடைப்பட்டு நின்றுடும்மா. இப்போ வீட்டில் 4 பேர் இருக்காங்க. இப்போ நான் அதாவது குடும்ப தலைவி நீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள், உங்கள் கணவர், குழந்தைங்க 2 பேர் இருக்காங்க. 4 பேருக்கும் தூக்கம் தடைப்படுமா அப்படின்னா இல்லைம்மா. இது வந்து பாருங்க, குடும்ப தலைவியான உங்களுக்கு முதல்ல தூக்கம் அப்படின்றது தடைப்படும். அதுக்கு அடுத்து ஹஸ்பண்டுக்கு தூக்க பிரச்சனை அப்படின்றது இருக்கும், தூங்க மாட்டாங்க. தூக்கம் வந்து பாருங்க நிறைய டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அப்படி மிஞ்சி தூங்கினாலும் தூக்கத்தில் வந்து பாருங்க பலவிதமான ஒரு கோரமான கனவுகள், ஒரு ஆபத்தான கனவுகள், நம்ம பயந்து அலறி அடிச்சு எழுந்துக்கிற மாதிரி ஒரு கனவுகள் இதெல்லாம் வரும். இதெல்லாம் வந்து பாருங்க வீட்டில் தீய சக்தி இருக்கு அப்படின்றதுக்கான மொத அறிகுறின்னு சொல்லலாம். ரெண்டாவது, நம்ம வந்து பாருங்க ஃபேமிலியை ரொம்ப கட்டுக்கோப்பாக வச்சுருந்துருப்போம், குழந்தைங்கள ரொம்ப ஒழுக்கமாக வளர்த்துருப்போம், குழந்தைங்கள நல்லா கவனிச்சிருந்துருப்போம், நம்ம வாழறதே நம்ம குழந்தைக்காக அப்படின்ற மாதிரி நிறைய பிள்ளைங்களை எவ்வளோ பத்திரமா பார்த்துருந்தாலும் வீட்டில் தெய்வ சக்தி இல்லை, தீய சக்தியினோட நடமாட்டம் இருக்குது அப்படின்னா என்ன ஆகும்னா பிள்ளைங்க தடம் மாறுவாங்க. பிள்ளைங்களோட கேரக்டரில் டெட்ரியேஷன், பிள்ளைங்களோட குணாதிசயங்களில் ஒரு தேவையில்லாத ஒரு விஷயம் அப்படின்றது வரும். ஒரு மட்ட சவகாசம், தேவையில்லாத சேர்க்கை அப்படின்றது வரும். ஸோ ஆன் the whole வந்து பாருங்க, பிள்ளைங்களோட வந்து ஒரு குணம் வந்து அப்படியே என்டையர்லி மாறிடும். என் குழந்தை தேவதை மாதிரி இருந்துச்சு, ஏஞ்சலாக இருந்துச்சு, இப்போ அப்படியே டெவிலாக மாறி நிற்குது அப்படின்ற மாதிரி சுச்சுவேஷன் வரும். ஆம்பளை பிள்ளைங்களா இருக்காங்க, இல்லை இப்போ காலத்தில் இப்போ ஆம்பளை பிள்ளைங்கன்னு இல்லைம்மா, பொம்பளை பிள்ளைங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா போதை வஸ்துக்களுக்கு ஆளாகிறது, இந்த மாதிரி அந்த தேவையில்லாத சேர்க்கையினால புதுசு புதுசான செயல்களில் ஈடுபடுறது, பிள்ளைங்க ஃபோனில் சேட் பண்ணுறது, தடம் மாறுறது, லவ் பண்ணுறது, இப்படி நிறைய விஷயங்கள் சாதாரணமாக செய்வாங்க. இதை வச்சு கண்டுபிடிக்கலாம். நம்மளுக்கு அது பெரிய விஷயமா இருக்கும், அவங்களுக்கு அது ரொம்ப சாதாரணமாக இருக்கும், காஃபி குடிக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப சாதாரணமாக ஒரு அசாத்தியமான விஷயங்களை ரொம்ப தைரியமாக செய்வாங்க அப்படின்னு சொல்லலாம். இதை வச்சு கண்டுபிடிக்கலாம். மூணாவது விஷயம் என்ன அப்படின்னாமா, கணவன் மனைவிக்குள்ள ஒரு தாம்பத்தியம் அப்படின்றது தடைப்படும். இதையும் வச்சு கண்டுபிடிக்கலாம். கணவன் மனைவிக்குள்ள தாம்பத்தியம் தடைப்படும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்யோன்யம் இல்லாத ஒரு சூழ்நிலைகள் அப்படின்றது உருவாகும். எப்ப பாரு கணவன் மனைவிக்குள்ள சண்டை அப்படின்றது வரும். அதுக்கும் மேல குடும்பத்திலே வந்து பாருங்க, ஏதாவது ஒண்ணு மாத்தி ஒண்ணு மாத்தி சண்டை, பிரச்சனை, சோகம், கவலை, அழறது. ஒண்ணு நீங்க அழுவீங்க, இல்லைன்னா வந்து பாருங்க பிள்ளைங்க அழுவாங்க, இல்லைன்னா வீட்டுக்கார் பயங்கரமா சண்டை போட்டு அவர் போட்டு மூலையில உட்காந்து அவர் அழற மாதிரி இருக்கும். ஆக அந்த கண்ணீர் அப்படின்றது வீட்டில் அடிக்கடிக்கு நம்ம பார்க்குற மாதிரி இருக்குமா. இதை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாமா. அதுக்கும் மேலே வீட்டில் சிறு உயிர்கள் நீங்கள் வளர்க்குறீங்க அப்படின்னு ஒரு ஃபிஷ் டேங்க் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த ஃபிஷ் டேங்க்ல நிறைய மீன்கள் செத்து செத்து போயிடும். குருவிகள் வளர்க்குறீங்க அப்படின்னா குருவிகள் செத்து செத்து போயிடும். வீடு ஒரு களையிழந்து காணப்படும். நான் வந்து பாருங்க வீட்டை நீட்டாக தான் வச்சுட்டு இருக்கேன். ஆனாலும் வீட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நுழைஞ்சு பார்த்தா என் வீடு ஒரு கலைய அந்த மகாலட்சுமி வாசம் அப்படின்றதே இல்லைங்க. நம்ம சில வீடு நாங்கள் கூட வந்து பாருங்கம்மா, இந்த ஹவுஸ் விசிட்ஸ்லாம் வந்து கூப்பிடுவாங்கம்மா, வந்து எங்கள் வீடு கொஞ்சம் பாருங்கம்மா, எங்கள் வீட்டில் வந்து கடவுளனோட வாசம் இருக்கா, மகாலட்சுமியோட வாசம் இருக்கா, குறை என்ன இருக்குது அப்படின்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கம்மா அப்படி நிறைய பேர் கிளையன்ஸ் கூப்பிட்றது உண்டு தான். அப்படி நாங்கள் போகும்போது நம்ம வீட்டுக்குள்ள நுழையும் போதே அந்த வீட்டில் கலை இருக்காது. இப்போ நாங்கள் சொல்லுவோம், இந்த இந்த மாதிரி விஷயங்கள் உங்கள் வீட்டில் இருக்குமா, அது நம்மளுக்கு தெரியும், அந்த மாதிரி சொல்லுவோம். இது எனக்குன்னு இல்லைம்மா, எத்தனையோ இறை வழிபாடில் அதீதமாக ஈடுபடுறவங்களுக்கு தெரியும், கண்டுபிடிக்க முடியும். அப்போ நாங்கள் சொல்லுவோம், இந்த மாதிரி விஷயம் இருக்குமா, இந்த மாதிரி விஷயம் இருக்குமா, அந்த மாதிரி நீங்களே கூட கண்டுபிடிக்கலாம். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கலை அப்படின்றது இருக்காது. எல்லாம் நல்ல காஸ்ட்லியான சோஃபா போட்டு வந்தீங்களா கூட அந்த வீடு கலை எழுந்திருக்கும், அந்த மாதிரி தெரியும். ஓகேங்களா? அதுக்கும் மேலே வந்து பாருங்க, இது நம்மளுக்கு கலை எங்களுக்கு பெருசாக வந்து வீட்டில் மகாலட்சுமி வாசம் இருக்கா என்னன்னு எங்களுக்கு தெரியலைங்க. சரி, இன்னொரு விதமும் இருக்குது. என்ன அப்படின்னா, வெளியெல்லாம் சந்தோஷமா இருக்க மாதிரி இருக்கும், வீட்டுக்குள்ள நுழைஞ்சாலே எதையோ பறி கொடுத்த மாதிரி, ஒரு நிம்மதி இல்லாத மாதிரி, எதையோ இழந்த மாதிரி மனசு பாரமாகும். மனசு மேலே வந்து பாருங்க, அதாவது நம்ம நெஞ்சு கூட்டுக்கு மேலே ஒரு கனமான அம்மியை தூக்கி வச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி மனசு கடினமாக பாரமாக இருக்க மாதிரி இருக்கும். வீட்டுக்குள்ள நுழைஞ்சா நிம்மதியே இல்லைப்பா, எதையோ பறி கொடுத்த மாதிரி இருக்கு, விட்டேத்தியா இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு நினப்பு வந்து நம்மளுக்கு வரும், அப்படின்ற எண்ணம் வரும். இது வந்துமா நம்மளுக்கு ஒரு பெரிய வீடு இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சில ரூம்குள்ளே நுழையும் போது கூட நம்மளுக்கு நிறைய பேர் ரியலைஸ் பண்ணியிருப்போம், இந்த ரூம்குள்ளே நுழைஞ்சாலே ஏதோ ஒரு மாதிரி இருக்கீங்க, அந்த இடத்துல வந்து பாருங்க ஒரு நேர்மறை ஆற்றல்கள் இல்லை அப்படின்றது. அதனால தான் பெரிய பெரிய வீடு கட்டினாலும் வீட்டை வந்து பார்த்தீங்கன்னா இறையாற்றல் இருக்க இடமா வைக்கணும், லைவ்லியாக வைக்கணும் அப்படின்றது நாங்கள் அடிக்கடிக்கு சொல்லுவோம். நான் வந்து நிறைய பதிவுகளை நான் இந்த விஷயம் சொல்லுவேன். என் பதிவுகளை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஆக வீட்டுக்குள்ளே நுழைஞ்ச உடனே ஒரு மனபாரம், மனசஞ்சலம் இதெல்லாம் இருக்குது அப்படின்னா அந்த வீட்டில் தீய சக்தி இருக்குது அப்படின்னு அர்த்தமா. வீட்டில் வந்து பாருங்க, திடீர்னு ஒரு எரிஞ்சி போன வாசனை வர்றது, துர்நாற்றம் வீசுறது, நீச்ச வாடை அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நீச்ச வாடை வர்றது, ரத்த வாடை வர்றது, பொண வாடை வர்றது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் தீய சக்தி நடமாட்டம் ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்றத தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். புரியுதுங்களா? அதுக்கும் மேலே வீட்டில் இறை வழிபாடு அப்படின்றதே நம்மளால் செய்ய முடியாது. கரெக்டாக வீட்டில் வந்து பாருங்கள், மகாலட்சுமி விரதம் இருக்கிறதுக்கு நம்ம எல்லாம் செய்வோம், மகாலட்சுமி பூஜை பண்ணுறதுக்கு எல்லாம் செய்வோம், முருகனை கும்பிட்றதுக்கு எல்லாம் செய்வோம், சிவனை கும்பிட்றதுக்கு செய்வோம், குலதெய்வத்தை கும்பிட்றதுக்கு செய்வோம். எதுவுமே நடக்காது. அன்றைய தினம் பெரிய சண்டை வந்து அமக்களை வந்து என்னடா கடவுள் கடவுள்லாம் இருக்கானா இல்லையா, போடா, இதெல்லாம் என்னத்தை சாமி கும்பிட்டு என்னத்தை நடக்க போகுது, ஒன்றும் செய்ய வேணாம் அப்படின்னு நம்ம போய் கம்முன்னு உட்காந்துருவோம், நம்ம சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஆகும். இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் தெய்வ சக்தி இல்லை, தீய சக்தி இருக்குது அப்படின்றதுக்கு ஒரு பெரிய எடுத்துக்காட்டு. அதுக்கும் மேலே வந்து பாருங்கம்மா, நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னாலே தடைப்படும். அது குலதெய்வத்தை கும்பிடவே முடியாது. எந்த விதத்தில் குலதெய்வ கோயிலுக்கு போகணும் அப்படின்னாலும் ஒரு பெரிய அசம்பாவிதத்தை சந்திச்சு நம்ம திருப்பி வீட்டுக்கு வர மாதிரி இருக்கும். இது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் தீய சக்தி இருக்குது, தீய சக்தி நடமாட்டம் இருக்குது அப்படின்றது. தீயசக்தி நடமாட்டம் அப்படின்னா அந்த பூமி தோஷத்தினால தீயசக்தி நடமாட்டம் இருக்கலாம். இல்லை யாரோ ஒருத்தவங்க நம்ம நல்லா வாழக்கூடாது அப்படின்னு ஆபிச்சார தோஷம் மாதிரி, அதாவது ஏதோ ஒன்று நம்மளுக்கு செஞ்சு வச்சிருக்காங்க, அதனால ஒரு தீய சக்தியை ஏவி விட்டுருக்காங்க, அதனால இல்லை யாருக்கோ செஞ்சாங்க, நான் போய் தேவையில்லாமல் அதில் மாட்டிக்கினேன், அதனால இப்படி எது வேணா இருக்கலாமா, எது வேணா இருக்கலாம். அதுவும் நீங்கள் சுய ஜாதகத்தை பார்க்குறீங்க அப்படின்னா மாந்தி நின்றைய நிலையை வச்சு கூட சொல்ல முடியும். 2, 5, 10, 11 இந்த மாதிரி பாவங்கள் எல்லாம் மாந்தி இருக்கா, கூட சனியோட இருக்கா, சனியனோட பார்வை இருக்கு, அதுக்கு மேலே ராகுனோட பார்வை இருக்கு, இப்படி பல விஷயங்கள் இருக்கு. அதை வச்சு கண்டுபிடிக்க முடியுமா? இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வச்சு நீங்கள் வந்து வீட்டில் தீய சக்தி இருக்கு அப்படின்னு சொல்லிக்கலாம். நீங்களே கண்டுபிடிச்சிக்கலாம், நாங்கள்லாம் வந்து பார்த்து சொல்லணும்னு இல்லை. அதுக்கும் மேலே வீட்டில் நல்லா சாப்பாடு செய்கிறாங்க, எங்களால் திருப்தியாக சாப்பிட முடியல, நல்லா சாப்பிட்றவங்க உடனே காயிலாக போயிடுது, அந்த மாதிரியும் நம்ம சொல்லலாம். அதுக்கும் மேலே நாங்கள் சம்பாதிக்கிற நல்லா சம்பாதிக்கிறோம், ஆனால் அந்த வருமானம் கையில் நிற்கவே மாட்டேங்குது. அதுவும் வந்து பாருங்கள், நம்ம வீட்டில் நல்ல சக்தி இல்லை, தீய சக்தி இருக்குது அப்படின்றது நம்மளுக்கு உணர்த்தும். நல்லா சம்பாதிக்கிறவங்க செலவு வந்து பாருங்கள், ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரினே போதுங்க. வீட்டில் காயிலாக யாராவது ஒருத்தவங்க காயிலாக போயிட்டே இருக்காங்க, சாலிடாக வந்து பார்த்திங்கன்னா தீய சக்தி நடமாட்டம் இருக்குது, தீய சக்திகள் வீட்டில் நிறைஞ்சி இருக்குது அப்படின்றது அர்த்தம். இதுக்கும் மேலே வீட்டில் அகால மரணம் ஒன்று கண்டிப்பாக உடனே பாருங்கள், தீய சக்தியை நல்லிஃபை பண்ணிக்கோங்க. இதெல்லாம் வந்து பாருங்கள்.
இந்த மாதிரி தீயசக்தி நடமாட்டம்லாம் இருக்குது, அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெளியே துரத்தணும், முடியுமா? முடியும். அதுக்கான பூஜை முறைகள் எத்தனையோ இருக்க தான் செய்து. அந்த பூஜை முறைகளை பெரிய யாகம் வச்சு செய்யறதும் இருக்குது. நம்ம வீட்டில் பல பூஜை முறைகள் சுய ஜாதகத்தை பார்த்து எந்த எந்த கிரகம் இருக்குது, என்ன மாதிரி செய்வேன்னு வச்சுருக்காங்க, ஏவல் பில்லி சூனியம் இது எல்லாமே இருக்குது. இல்லை நாங்கள் ரோட்டில் போனோம், யாருக்கோ செஞ்சதை நாங்கள் க்ராஸ் பண்ணிட்டோமா, அதனால் பாதிப்பு வருதா, இதை கண்டுபிடிச்சி அதுக்கான பூஜை முறைகள் அப்படின்றது நாங்கள் ஆன்லைன் கிளாஸஸ் சொல்லி கொடுக்குறோமா, டைரக்ட் கிளாஸஸும் சொல்லி கொடுக்குறோம். அது சுய ஜாதகத்தை பார்த்து அந்த பூஜைகள்லாம் நானே உங்களுக்கு தெளிவாக எல்லா நியமங்களோடு சொல்லி கொடுக்குறேன். இதுவும் இல்லாமல் எத்தனையோ பிரச்சனைகள் இருக்குது இல்லைங்களா? குடும்ப ரீதியாக கணவன் வசியத்தினால பாதிக்கப்பட்டு இருக்கிறது, பிள்ளைங்க வசியத்தினால பாதிக்கப்பட்டு இருக்கிறது, இப்படி பல பிரச்சனைகள். நிறைய காசு வருது, மருத்துவ செலவாகவே இருக்குது. ருணரோக சத்ருஸ்தானத்தை பார்த்து என்ன கிரகத்தை பசிஃபை பண்ணணும், என்ன வழிபாடு செய்யணும், இதெல்லாமே வந்து பாருங்கம்மா நாங்கள் கிளாஸஸ் சொல்லி கொடுக்குறோம். விருப்பம் இருக்கவங்க தாராளமாக நான் பேசிகிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்கம்மா. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் நோட் அனுப்புங்க, வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்க. அதுக்கு என்ன தீர்வு, எப்படி ரெஜிஸ்டர் பண்ணணும் எல்லாமே சொல்லி கொடுப்பாங்க. சேர்ந்து டைரக்ட் கிளாஸஸ் இல்லை ஆன்லைன் கிளாஸஸில் பலன் பெற முடியும். நன்றி.